சின்னதா ஒரு சர்பிரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பருங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசரம்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது இது நம்மளை விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக் இட் டிவி கேபிள் மீட் இட் டிவி கேபிள் கம்ப்ளீட் வித் இட் அண்ட் டிவி கேபிள் கான்கிரெட் ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுற சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலயும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னாரு ஏனா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன வாங்கி வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி அம்பேத்கர் அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரன் அரசியல்வாதி காமராஜர் அவர்களை இங்க விருதுநகர் பகுதியில் தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கும் நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்கினது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது